உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன், புதன் மற்றும் சனி, மீனத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு. முதலில் மேசம். ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் புதன் அமர்வது யோகமான நேரம். மூன்றுக்குடையவன் லாபஸ்தானத்தில் அமரும்போது நீங்கள் நினைத்த பல காரியங்கள் நடந்துவிடும். பணவரவு நன்றாக இருக்கும். ஊடகத் தொழிலில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதால் சுபகாரிய முயற்சிகள் பலிக்கும். இரண்டாம் இடத்தில் உள்ள குரு உங்கள் நிதி மற்றும் குடும்ப பிரச்சனைகளை சிக்கலுக்கு உள்ளாக்காமல் சுமூகமாக வைத்துக் கொள்வார். அரசாங்க அனுகூலங்கள் உண்டு. பன்னெண்டில் ராகு இருப்பதால் எதிர்பாராத செலவுகள் உண்டு. உடல் நலனில் கவனம் வேண்டும். கணவன் மனைவி வாக்குவாதம் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை கவனமாக செய்ய வேண்டும். வீண் அலைச்சல் உண்டு. சகோதரர்களோடு கருத்து வேறுபாடு வர வாய்ப்புண்டு. நெருங்கிய உறவினர்களின் ஒற்றுமை பாதிக்கும். சந்திராஷ்டமம் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஆறு முப்பத்தி ஆறு மணி முதல் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து இருபத்தி ஆறு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: வியாழக்கிழமை மாலைதோறும் பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றுங்கள். கந்தசஷ்டி கவச பாராயணம் செய்யுங்கள். அடுத்தது ரிஷபம். குடும்பாதிபதி புதன் ராசிக்கு பத்தில் சனியோடு அமர்ந்திருக்கின்றார். தேவையில்லாத பிரயாணங்கள் மற்றும் இடம் மாறும் அமைப்புகள் உண்டு. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் எந்த சிக்கல்கள் வந்தாலும் அது நீங்கிவிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். பதினொன்றாம் இடத்தில் ராகு இருப்பதால் எதிர்பார்க்காத ஒரு இடத்தில் பணம் வர வாய்ப்புண்டு. தொழில் முதலீடுகள் அதிகரிக்கும். கும்பராசியில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கும் சூரியனும் உங்களுக்கு துணை புரிவார். தேவையற்ற செலவுகளும் வந்து நிற்கும். வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் முன்கோபம் அதிகரிக்கும். ஐந்தில் உள்ள கேது மனக்குழப்பங்களை ஏற்படுத்துவார். கணவன் மனைவி உறவு ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்க வேண்டும். சிறு பிரச்சனை பூதாகரமாக மாறுவதற்கு வாய்ப்புண்டு. சந்திராஷ்டமம் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து இருபத்தி ஏழு மணி முதல் இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முற்பகல் பன்னெண்டு நாற்பத்தி மூணு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று விளக்கு போடுங்கள். வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும்.
அடுத்தது மிதுனம். ராசிநாதன் புதன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதாலும் பத்தில் ராகு இருப்பதாலும் தொழில் அமைப்புகளை விஸ்தரிக்கும் நேரம் இது. புதியதாகவும் தொடங்கும் வாய்ப்புண்டு. ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்குரிய சுக்கிரன் உச்சம் பெறுவதால் புண்ணிய பாக்கியம் உண்டு. அதே நேரத்தில் அவர் விரையாதிபதி என்பதையும் கருத்தில் கொண்டால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். சிலருக்கு புதிய பணிகள் கிடைக்கும். ஆறுக்குரிய செவ்வாய் ராசியில் வக்கரம் பெற்றிருப்பதால் திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படும். கடன் சுமை குறையும். நண்பர்கள் மூலம் வரும் தகவல்கள் உற்சாகமாக இருக்கும். வெளிநாடுகளில் சென்று பணிபுரிய விருப்பம் கொண்டவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ராசிக்குள் செவ்வாய் இருப்பதால் அதற்கு அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீர்கள். வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். தேவையில்லாத சுடு வார்த்தைகளால் அவஸ்தைப்படுவீர்கள். அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். நான்காம் இடத்தில் கேது இருப்பதால் தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் உரசல்கள் ஏற்படலாம். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையோடு செல்ல வேண்டும். தந்தையுடன் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். காரணம், ஒன்பதில் சனி பகவான் ஆட்சியில் இருக்கிறார். அவரோடு சூரியனும் இணைந்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவில் செல்லுங்கள். சங்கடங்கள் தீரும். அடுத்தது கடகம். லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். பாகிஸ்தானத்தில் சுக்கிரன், அவரோடு ராகு. மிக அற்புதமான யோக அமைப்பு. பன்னெண்டுக்குரிய புதன் எட்டில் மறைவதால் சில எதிர்பாராத நன்மைகளும் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்திருந்த சில நல்ல சம்பவங்கள் நடைபெறும். மறைந்த புதன் என்பதால் நிறைந்த லாபம் உண்டு. வெகு நாட்களாக முடிவடையாமல் இருந்த விஷயங்கள் முடியும். அற்புதமான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஊடகத் தொழிலில் உள்ளவர்களுக்கு புது வாழ்க்கை கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் கேது இருப்பதால் நினைத்த காரியங்கள் நன்றாகவே நடக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சனி இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். தந்தை மகன் உறவுகளில் கடும் வாக்குவாதம் வரலாம். கருத்து வேறுபாடுகளால் மனக்கஷ்டங்கள் வரலாம். அதிக அதிகம் கடன் வாங்காதீர்கள். ஏற்கனவே வாங்கிய கடனில் சிக்கல் உண்டு. அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் மேலதிகாரிகளின் கோபதாபத்தை எதிர்கொள்ள நேரிடும். தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். பரிகாரம்: திங்கட்கிழமை தோறும் அம்பாள் சன்னதிக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களது தீமைகள் குறையும். அடுத்தது சிம்மம். லாபாதிபதியும் குடும்பாதிபதியுமான புதன் ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். பத்தாம் இடத்துக்குரிய சுக்கிரன் உச்சம் பெறுவதால் வியாபார வளம் உண்டு. தொழிலில் லாபம் உண்டு. மனை மண் வாங்கும் யோகம் உண்டு. வெளிநாட்டு வியாபாரத்தில் நல்ல வருமானம் இருக்கும். பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் காரியங்கள் அனைத்தும் வெற்றி தரும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். இரண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் சஞ்சரிப்பது நல்லதல்ல. மனைவி அல்லது கணவனின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவ செலவுகள் கூடும். ஏழில் சனி சூரியனோடு அமர்ந்து ராசியை பார்ப்பதால் தேவையில்லாத அலைச்சல்களோடு கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளும் வரலாம். பத்தாம் இடத்தில் குரு இருப்பதால் இப்போதைக்கு பெரிய அளவில் முதலீடுகள் போட வேண்டாம். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை சூரியனை வழிபடுங்கள். அடுத்தது கன்னி.
ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். சனியும் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். இந்த இரண்டு கிரகங்களுக்கும் ஆறாம் இடம் மிக நல்ல இடம். அதோடு சூரியனும் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் மிக அற்புதமான வாரமாக இந்த வாரம் இருக்கும். தசை புத்தி ஒத்துழைத்தால் மிக அற்புதமான பலன்கள் உண்டு. நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசாங்க அனுகூலம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குரு பகவான் ராசிக்கு ஒன்பதில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். தகவல் தொழில்நுட்பத் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டு. ராசிக்கு ஏழில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராசியை பார்ப்பதால் கலைஞர்களுக்கு அனுகூலமான காலம். உடல்நிலையில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். வாகனங்களில் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். ராசிக்குள் கேது இருப்பதால் நீங்கள் எதிர்பாராத உடல்நிலை சிக்கல்கள் திடீரென்று ஏற்படலாம். பரிகாரம்: புதன்கிழமை தோறும் தவறாமல் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்கள். அடுத்தது துலாம். ஐந்தாம் இடத்தில் சனி, சூரியன், புதன் இணைந்து இருக்கின்றார்கள். ஆறில் உள்ள ராகுவும் பாகிஸ்தானத்தில் உள்ள செவ்வாயும் சற்று அனுகூலம் என்று சொல்லலாம். ராசிக்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும் சில நன்மைகளை செய்யும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. இப்போதைக்கு ஆறில் உள்ள ராகு உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்குவார். எண்ணங்களை பூர்த்தி செய்து வைப்பார். பன்னெண்டில் உள்ள கேது ஆன்மீக எண்ணங்களை அதிகரித்து திருக்கோயில் வழிபாடுகள் செய்யும் வாய்ப்புகளை தருவார். இவ்வாரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும். சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் ஆறாம் இடத்தில் இருப்பதால் சில எதிர்பாராத சங்கடங்கள் வரலாம். கணவன் மனைவிக்குள் வேறுபாடுகள் நிகழலாம். பிள்ளைகளால் மனக்கஷ்டம் வரலாம். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சிவன் வழிபாடு நன்மை தரும். அடுத்தது விருச்சிகம். ஏழுக்குரிய சுக்கிரன் பலம் பெற்று ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பது மிக நல்ல அமைப்பு. ஆறுக்குரிய செவ்வாய் வக்ரம் பெற்றிருப்பதும் ஒரு வகையில் நல்லதுதான். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. ஏழாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதும் உங்கள் ராசிக்கு பதினொன்னில் உள்ள கேதுவை பார்ப்பதும் அருமையான அமைப்பு. பதினொன்னில் உள்ள கேது உங்கள் எண்ணங்களை பூர்த்தி செய்து வைப்பார். பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். ராசிநாதன் எட்டாம் இடத்தில் வக்ரம் பெற்று அமர்ந்திருப்பது உங்களுக்கு நீங்களே பலவிதங்களில் தவறு செய்துவிட்டு வருந்தும் நிலையை தரும். அர்த்தாஷ்டமமான நான்காம் இடத்தில் சனி, சூரியன், புதன் இணைந்து உள்ளது. முன்விரோதங்கள் முன்விரோதங்கள் அதிகரிக்கச் செய்யும். பழைய பகை மீண்டும் தலையெடுக்கும். மனக்குழப்பம் ஏற்படும். தாயார் உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். மனதில் டென்ஷன் அதிகரிக்கும்.
இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: அஷ்டம செவ்வாய்க்கு முருகனையும் சனி பகவானின் தோஷங்கள் நீங்க ஆஞ்சநேயரையும் வழிபடுங்கள். அடுத்தது தனுசு. நான்காம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். ராசிக்கும் நான்காம் இடத்துக்கும் உரிய ராசிநாதன் குரு ஆறில் அமர்ந்திருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பது அற்புதமான அமைப்பு. சிலருக்கு வீடு மனை யோகம் உண்டு. பத்தில் கேது இருப்பதால் வேலை, உத்தியோகம், வணிகம் மேன்மையாகவே இருக்கும். புதிய முதலீடுகள் ஆதாயம் தரும்படியாக இருக்கும். பக்தி அதிகரிக்கும். சுபகாரியங்களுக்கான முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் புதிய வீடு கட்டும் எண்ணங்கள் உண்டாகும். பெரியவர்களின் ஆசி உண்டு. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனியும் சூரியனும் இருப்பதாலும் தொட்ட காரியங்களில் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகமாக இருப்பதாலும் நன்கு சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி உண்டு. மூன்றாம் இடத்தில் புதன் அமர்ந்திருக்கின்றார். ராகு இருக்கின்றார். அர்த்தாஷ்டகத்தில் ராகு இருக்கின்றார். தாயாரின் உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் மாறுபாடுகள் தெரிந்து கொண்டே இருக்கும். மருத்துவ செலவுகள் தொடர் செலவுகளாக அமையும். ஏதாவது ஒரு காரியத்தை செய்துவிட்டு இப்படி செய்துவிட்டோமே என்று கரு என்று வருந்தும்படியாக வாய்ப்பு உண்டு என்பதால் கவனம் தேவை. இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது மகரம். ராசிநாதன் இரண்டில் இருந்தாலும் செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருப்பது நல்ல அமைப்பு. அது உபஜயஸ்தானமாக இருப்பதால் உங்களுக்கு தைரியத்தையும் வெற்றியையும் தரும். ஆற்றலை தரும் சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது பரம சௌக்கியம் தரும் அமைப்பு. கணவன் மனைவி உறவுகளில் அன்பு நிலவும். ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பதும் திருமகள் அருளை பெற்றுத்தரும். பலரும் பாராட்டும் விதத்தில் காரியங்களை செய்வீர்கள். பிள்ளைகளின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புண்டு. இரண்டாம் இடத்தில் சனி இருப்பதாலும் சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதாலும் தேவையில்லாத மனக்கவலைகள் அதிகரிக்கும். நன்றாக சென்று கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கை பயணம் திடீரென்று சில தடைகள் ஏற்படுத்தும். மனதில் சோர்வு வந்துவிடும். பரிகாரம்: சனிக்கிழமை அனுமன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது கும்பம். பாக்யாதிபதி பலம் பெற்றிருக்கின்றார். அதே போலவே சுகாதிபதி சுக்கிரன் தன குடும்ப ராசியில் உச்சம் பெற்றிருப்பது சிறப்பு. தொழில் வியாபாரங்கள் வெற்றிகரமாக இருக்கும். புது வீடு, புது வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. பணம் ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டே இருக்கும். புதிய தொழில்கள் செய்வது, புதிய முதலீடுகள் செய்வது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கும் நல்ல மதிப்புண்டு. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகை கிடைக்க வாய்ப்புண்டு.
ராசிக்கு புதன் வருவதால் உங்களுடைய கவலைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் வக்கரமாக இருப்பதால் அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் இருப்பதால் பிறரோடு பேச்சிலும் செயலிலும் முரண்பாடு கொள்ள வேண்டாம். உடல் நலக்குறைகள் ஏற்படும். பரிகாரம்: சனிக்கிழமை காகத்திற்கு உணவு வையுங்கள். அடுத்தது மீனம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு இருந்தார். அது அவ்வளவு நல்ல அமைப்பல்ல என்பதால் பல சிரமங்களை பட்டு கொண்டிருந்த நிலையில் உங்களுக்கு சிக்கல்கள் தீரும் வண்ணம் சுக்கிரன் ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால் குருவே உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்த அமைப்பை தருவார் என்பதால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அது சூரியனை கண்ட பனி போல் விலகும். இப்பொழுது குருவின் பார்வையும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கும் வருகிறது. ராசிக்கு ஏழில் கேந்திராதிபதி தோஷம் பெற்ற புதன் கிரகம் ராசிக்கு பன்னெண்டில் வருவது யோக அமைப்பு. சுபகாரிய பேச்சுகள் முடிவாகும். சுகஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரமடைந்திருப்பதாலும் பன்னெண்டில் சூரியன் சனி உலவுவதாலும் கொடுக்கல் வாங்கல்களில் மிகுந்த கவனம் தேவை. ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். மற்றவர்கள் விவகாரங்களில் எக்காரணத்தை முன்னிட்டும் தலையிட வேண்டாம். அது உங்களுக்கு தீராத தலைவலியையும் பிரச்சனைகளையும் தரும். சந்திராஷ்டமம் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து நாற்பத்தெட்டு மணி முதல் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஆறு முப்பத்தைந்து மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் மாலையில் விளக்கேற்றி விநாயகர் அகவல் படியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.